வணக்கம். கழுத்து வலி இன்னைக்கு நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய வலின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து வலி ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இந்த கழுத்து வலி வர்றதுக்கு ஒரு மூணு விதமான காரணங்கள் சொல்லலாம். முதல் காரணம் பாடியில் ஏற்படக்கூடிய ட்ரைனஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளுடைய ஆசிட் ஏதாவது நம்மளுடைய வயிற்றுல வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, அல்சர் மாதிரி தொந்தரவு ஆகுது அப்படின்னா நிறைய பர்ப்ஸ் ஆகி தொண்டையில் வந்து ட்ரைனஸ் வரும். ரெண்டாவது, அதிகமான அளவுக்கு நம்ம ட்ரை என்வரோ என்வாயன்மெண்ட்ல இருந்தோம் அப்படின்னம்னா மேபி ஹை ஸ்பீட் ஃபேனில் இருக்கிறது, தண்ணி குடிக்கிறது ப்ராப்பராக குடிக்காமல் இருக்கிறது, அதிகமான ட்ரையான ஃபுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி பல காரணத்தினால பாடியில் ஒரு ட்ரைனஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னம்னா அதனால கழுத்து வலி வரலாம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ப்ராப்பரான பொசிஷன் இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம வீடுகளில் நம்ம நிறைய லேடிஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ சோஃபாவில் படுத்துட்டு நம்ம மொபைல் ஃபோனை வச்சுட்டு நம்ம ரொம்ப நேரமாக பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி பொசிஷன் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னம்னாலும் நம்மளுக்கு கழுத்தில் வந்து அந்த ஸ்பைனல் கார்டுடைய கர்வேச்சர் மாறி போயிடும். லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, சம்டைம்ஸ் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீடுகளில் கூட நம்ம வந்து அதிக நேரம் வந்து ஃபார்வர்ட் பெண்டிங் அதிகமாக பண்ணுவோம். இப்போ வந்து தேங்காய் துருவுறது, பா பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறப்போ, வீடு கூட்டுறப்போ, இதெல்லாம் ஆல்வேஸ் we are doing அதிகமான அளவுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங்கில் அதிகமான கழுத்து பொசிஷன் இருக்கும். பொசிஷன் இம்ப்ராப்பராக இருக்கிறது, அதிகமான அளவுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங். இப்போ இந்த ரெண்டு காரணத்தினாலையும் நெக் மசில்ஸ் வந்து வீக்காக ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு அதிகமாக ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிட்டு அதுக்கு காம்பன்சேட்டரி பேக்வர்ட் பெண்ட் பண்ணலை அப்படின்னம்னா நெக் மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய டோன், அதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து மாறிடும், லாக்ஸிட்டி வந்துடும், மசில் லாக்ஸிட்டி வரும். அதனால ப்ராப்பராக அந்த ஸ்பைனல் கார்டை ஹோல்ட் பண்ண முடியாது. இதே இது இம்ப்ராப்பர் பொசிஷனில் ரொம்ப லாங் டைம் இருந்தோம் அப்படின்னம்னா ஸ்பைனல் கார்டு வந்து நேரோவாகலாம். இது லாங் டைம் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னம்னா நம்மளுடைய அந்த கழுத்து எலும்புகள் C five, C six, C six, seven இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பர் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலும்பு வளர்ச்சி ஏற்படலாம். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கா கார்டோடைய கேனலுடைய ஸ்பேஸ் வந்து நேரோ ஆகி போகலாம். நர்வ் ரூட் கம்ப்ரெஷன் வரலாம். அந்த ஹைட், அந்த ஃபெசட்ஸோட ஹைட் வந்து குறைஞ்சி போய் அதனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி எந்த இஷ்யூஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். இப்போ இன் ஜென்ரல் நம்ம வந்து மூணு விதமான காஸ் நான் சொன்னேன்: dryness, improper positioning and laxity of the muscles. அதாவது வறட்சி, ரெண்டாவது நம்ம தவறாக நம்ம கழுத்தை வந்து நம்ம பொசிஷனிங் வச்சுக்கிறது, மூணாவது விஷயம் வந்து கழுத்துக்கு தேவையான பயிற்சி இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதுக்கு ட்ரைனஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்பப்போ ஒரு நெய்யோ அல்லது நம்ம வீடுகளில் நல்ல சுத்தமான மாட்டு நெய் இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட். கடைகளில் வாங்கக்கூடிய நெய்கள் வந்து சம்டைம்ஸ் வனஸ்பதி காம்பினேஷன் இருக்கும், அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கணும். நல்லா சுத்தமான நாட்டு மாட்டு நெய் கிடைச்சா ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. அல்லது தேங்காய் எண்ணெய், virgin coconut oil, cold press virgin coconut oil, it's wonderful medicine.
தேங்காய் பால். ஸோ இந்த மூணு ஐட்டங்களுமே நம்ம தொண்டையோட வறட்சியை போக்க முடியும். இதை வந்து அப்பப்போ ஒரு டென் ட்ராப்ஸ் அந்த மாதிரி நம்ம நெய்யோ இதோ சாப்பிட்லாம். தேங்காய் பால் அப்பப்போ நம்ம ஃபுட்டில் சேர்த்திக்கலாம். தண்ணி அப்பப்போ குடிச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து வறட்சியை போக்கும். கூடவே வந்து கொஞ்சம் சாறுள்ள பழங்கள் அல்லது ஜூஸி ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது. ஸோ இது வந்து ட்ரைனஸ்க்காக. இதே இது பொசிஷனிங். இப்போ நம்ம ட்ரைவ் பண்ணுறோம், especially two wheeler driving, four wheeler driving, இது வந்து ப்ராப்பரான அந்த நெக் பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஹேண்ட்லிங் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது சப்போர்ட் பண்ணும். இதை சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் ப்ராக்டிசஸ், நெக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ப்ராக்டிசஸ். உதாரணத்துக்கு வந்து நம்ம அசிஸ்டட் நெக் மூமெண்ட்ஸ், நம்ம வந்து மூவ்மெண்ட் பண்ணுறதுலேயே வந்து நிறையா மூமெண்ட்ஸில் வந்து இருக்குது. Assisted neck movement, resisted neck movement. இதே யோகாவில் பார்த்தீங்கன்னா கிரீவா சக்தி சஞ்சாலன் சொல்லிட்டு நெக்குக்கான ப்ராக்டிசஸ், நெக்குக்கு மைல்டு மசாஜஸ், இதுக்கெல்லாம் வந்து நெக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணும். ப்ராப்பர் பொசிஷனிங், நம்ம பொசிஷன் கொஞ்சம் அவேர்னஸோட நம்ம மொபைல் பார்க்குறப்போ ஆர் ஒர்க் பண்ணுறப்போ கொஞ்சம் கான்சியஸாக நம்மளோட நெக் அண்ட் இதை வந்து பொசிஷனிங் பண்ணிக்கலாம். இது வந்து சப்போர்ட் பண்ணும். சில பேர்த்துக்கு லாங் டைம் மொபைல் பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது ரொம்ப நேரமாக பக்கத்துலேயே ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கிறப்ப கூட நெக்னால, அதாவது கண் பிரச்சனையாகி அதனாலையும் அதோடைய ரேடியேஷன்ஸ் வரலாம். இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து மொபைல் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஆர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் டிஸ்டன்ஸில் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் டிஸ்டன்ஸில் பார்க்குறது. ஸோ அதுவும் உங்களுக்கு கண்ணையும் சப்போர்ட் பண்ணும், நெக்கையும் சப்போர்ட் பண்ணும். So these way you can prevent your neck pain. இந்த சிம்பிள் மெஷர்ஸை ட்ரை பண்ணுங்கள். If it not works, உங்களுக்கு அது சப்போர்ட் ஆகலை, ஸ்டில் உங்களுக்கு பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னம்னா, இதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னம்னா இது அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா அந்த எலும்பு வந்து ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குனிஞ்சே தான் இருக்க முடியும், அவங்களால ஒரு சைடு திருப்ப முடியாது அல்லது மேலே நிமிந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெர்மனன்ட் போன் சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் கட்டாயமாக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களுடைய இஷ்யூ என்ன அப்படிங்கிறத ரூட் காஸ் கண்டுபிடிச்சு அதுக்கான சிம்பிள் மெஷர்ஸையே ட்ரை பண்ணுங்கள். If not அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து ப்ரிவென்ட் பண்ணிக்கோங்க. Thank you.